யாழ்ப்பாணம் மீசாலை மேற்கை பிறப்பிடமாகவும் மீசாலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கௌரிப்பிள்ளை மார்க்கண்டு அவர்கள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கிருஷ்ணசாமி தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பெரிய தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பெரிய தம்பி மார்க்கண்டு அவர்களின் அன்பு மனைவியும், கோகுலஸ்ரீ, கோகுலவேணி, சாந்தரூபன், குகரூபன் ஆகியோரின் அன்பு தாயாரும், பாலசுந்தரம், தர்மராசா, தேவலட்சுமி, இசைச்செல்வி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், அருண், ஆரணி, ஆதீவன், சாம்பவி, துவேதன், சாருதன், சாருஜா, விஷ்ணு, விஷாலி, கோவிதன், வேரகன், வைஷ்ணவி, துளசிராம் ஆகியோரின் பேத்தியும், மிளிர்னா அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்ற ஏரம்பமூர்த்தி மற்றும் பேரம்பலம், பொன்னம்பலம், யோகம்மா, சுப்பிரமணியம், தெய்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மயில் வாகனம், தங்கம்மா, கற்பகம், காசிப்பிள்ளை மற்றும் சதாசிவம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.